வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் டிஸ்னி ஹாட்ஸ்டார் ஆன்லைன் வீடியோ பார்க்குறோம்ல, அதில் original five point one audio வருதா அல்லது ஸ்டீரியோ ஆடியோ தான் வருதா, இந்த மாதிரி நம்ம இதில் செக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன். இது ஆல்ரெடி நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஃபைவ் பாயிண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணுதான்னு சொல்லுங்கள் அப்படின்னு. அவங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இப்போ இந்த டிவியில் டிஸ்னி ஹாட்ஸ்டார் நம்ம இன்ஸ்டால் பண்ணியிருக்கோம். அதை நம்ம ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். இதுக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இந்த டிவிலேயே ஒரு ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி அவுட் எடுத்து இந்த மாதிரி ஒரு F T zero zero three mini டிகோடரை நம்ம இதில் கனெக்ஷன் பண்ணியிருக்கோம். இதுலேயே பார்த்தீங்கன்னா டிவி ஏஆர்சி இதில் இன்புட்டு இருக்குது. அவுட்புட்டில் பார்த்தீங்கன்னா five point one analog out வரும். அதை எடுத்து நம்ம ஆம்பிளிஃபையரில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் வீடியோலாம் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வைஃபை கனெக்ஷன் பண்ணிக்கணும். உங்கள் மொபைல்லேருந்து இதில் வைஃபை முதல் கனெக்ஷன் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு டிவியில் பார்த்தீங்கன்னா உங்களோட டிவியில் ஆடியோ செட்டிங்ஸில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இது டிவி செட்டிங்ஸு. அதில் போனீங்கன்னா இது வந்து கூகுள் டிவிங்கிறனால ஆப்ஷன் இந்த மாதிரி இருக்கும். நீங்கள் நார்மல் டிவியாக இருந்துச்சுன்னா உங்கள் டிவியில் இந்த சவுண்டு அவுட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் த்ரூவில் வச்சுருங்க. பாஸ் த்ரூன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை மட்டும் வச்சுங்க. இப்போ நம்ம கூகுள் டிவியில் எப்படி செய்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இதில் டிஸ்பிளே அண்ட் சவுண்ட்ஸில் நம்ம உள்ளே போய்க்கிட்டு இதில் லாஸ்ட்டில் ஆடியோ அவுட்புட்டுன்னு இருக்கும், அதில் போய்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா அவுட்புட் டிவைஸ் வந்து ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி. நான் வந்து ஹெச்டிஎம்ஐ ஏஆர்சி இந்த டீகோடரில் கனெக்ஷன் பண்ணி வச்சுருக்கேன், அதை காட்டுது. அதில் அடுத்து பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் அவுட்புட்டுன்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் எப்போயுமே பாஸ் த்ரூவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பேக் வந்துடணும். எக்காரணத்தை கொண்டு பிசிஎம்மில் வச்சுறாங்க. பிசிஎம்மில் வச்சிங்கன்னா ஸ்டீரியோவாக தான் ஃபங்க்ஷன் ஆகும். பாஸ் த்ரூவில் வச்சுக்கிறது பெஸ்ட்டு. ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ ஒரு வீடியோ ப்ளே பண்ணி பார்க்கலாம். இதில் அந்த டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் எது செட்டிங்ஸ் பண்ணணுமான்னு கேட்டிங்கன்னா அதில் எந்த செட்டிங்ஸ் தேவைப்படாது. ஏன்னா அதில் டிவி செட்டிங்ஸ் மட்டும்தான். இதில் இதில் இன்பில்டாக வந்து அந்த செட்டிங்ஸ் கிடையாது. இருந்தாலும் இதுலேயே நம்ம இது ஃபைவ் பாயிண்ட் ஒன் வீடியோவா இல்லாட்டினா பிசிஎம்மா என்னென்னு நம்ம இதிலே செக் பண்ணிக்கலாம். எப்படின்னு கேளுங்க, நாங்கள் காட்டுறோம் பாருங்கள். இதில் லெஃப்ட்டில் மூவின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போனோம்னா இதில் என்னென்ன மூவிஸ் இருக்குன்னு அதில் டிஸ்பிளே ஆகும். அந்த டிஸ்பிளே ஆகிறதுலேயே பார்த்தீங்கன்னா எந்த வீடியோவாக இருந்தாலும் அதில் மெனுலேயே பார்த்தீங்கன்னா இதில் டால்பி ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அது இருந்துச்சுனாவே அந்த படம் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆடியோ தான். இப்போ அதுலேயே சில வீடியோஸ்லாம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். அதில் வந்து இப்போ இந்த படத்தை பார்த்தீங்கன்னா எங்களை போல் யாரும் இல்லைன்னு ஒரு படம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஃபைவ் பாயிண்ட் ஒன் ஆப்ஷன் இருக்காது. இப்போ இந்த படம் பூரா பார்த்தீங்கன்னா ஸ்டீரியோ தான், பிசிஎம் அவுட்டாக தான் வரும். இப்போ அடுத்த படம் காட்டுற பாருங்கள். இது வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன் அவுட் இருக்குது. அது மாதிரி ஃபைவ் பாயிண்ட் ஒன் அவுட்டு எந்தெந்த படத்துக்கு அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அது பூரா Dolby digital five point one out வரும். இப்போ ஒரு வீடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். இது டெர்மினேட்டர். இதில் பார்த்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஒன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ப்ளே பண்ணி பார்க்கலாம். இப்போ ப்ளே பண்ணி காட்டுறேன்.
இதில் பாருங்கள், இந்த டீ கோடரில் டால்பி டிஜிட்டல் லைட் எரியுது பாருங்கள். இது ஃபைவ் பாயிண்ட் ஒன்று வந்துகிட்டு இருக்கு. இப்போ உங்களுக்கு ஒவ்வொரு ஆடியோவை செக் பண்ணி காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, ஆனால் ஆடியோ வரல. ஏன்னா நம்ம இன்னும் சென்டருக்கு நம்ம லைன் கொடுக்கல. இப்போ பாருங்கள், சென்டரில் கொடுக்குறேன் பாருங்கள்.
வச்சிருக்காங்க. எப்ப திரும்பி வருவா?
இப்போ front left, front right, surround left, centre, இப்போ front left, front right, surround left,
அது உங்க அப்பாவே இல்ல, அது ஒரு மெஷின்.
centre.
உன்னை கொல்றதுக்காக அனுப்ப வரல. அடுத்து முப்பது செகண்ட்ல நீ செத்துருவ.
பார்த்தீங்களா, வாய்ஸ் மட்டும் தனியாக போகுது. இப்போ இதில் வந்து five point one original audio இப்போ ப்ளே ஆகிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியுது, டால்பி டிஜிட்டல் அப்படிங்கிற லைட்டு மென்ஷன் ஆகிட்டு இருக்கு.
நீ யாரு? நான் உன் உயிரை காப்பாத்த வந்திருக்கேன்.
இப்போ நம்ம டிஸ்னி ஹாட்ஸ்டாரில் ஒரிஜினல் ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஆடியோ வருது. இது உங்களுக்கு நான் செக் பண்ணி காட்டினேன். அவ்வளோதான் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.